Welcome to my channel. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நம்ம குழந்தைங்களுக்கு கண் திருஷ்டி படாமல் என்ன பண்ணலாம், கண் திருஷ்டி பட்டதுண்டா அதுக்கு என்ன செய்யலாம்ன்ட்டு பார்க்குறதுக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் நம்ம சேனலை பார்க்குற நீங்கள் ஒவ்வொருத்தரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு இருந்தால் மட்டும்தான் நான் மென்மேலும் வீடியோ போட இயலும். குழந்தைங்களுக்கு பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நான் கண்டிப்பாக அது ஒரு வீடியோ போட்டு கிளியர் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை வந்து நீங்கள் கமெண்டில் கொடுங்க. நான் அதை படித்து பார்த்துட்டு அதை ஒரு வீடியோவாகவே நான் எடிட் பண்ணி நான் என்ன அதுக்கு நான் சொல்யூஷன் ரியானுக்கு நான் செய்கிறேனோ அதை நான் வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ வந்து நம்ம கண் திருஷ்டி படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்ன்ட்டு பார்க்கலாம். முதல்ல வந்து கண் திருஷ்டி படவே கூடாது என் குழந்தைக்கு அப்படின்னா ஜாதிக்காய் எடுத்துக்கொள்ளுங்க. அதை வந்து உரசி பவுடராக எடுத்து குழந்தைங்களுக்கு பொட்டு வைப்பீங்களா, மை பொட்டாக இருக்கட்டும், காய்ச்சின பொட்டாக இருக்கட்டும், அதில் வந்து கலந்து அதை பொட்டாக வச்சு கொடுங்க. அப்போ வந்து குழந்தைங்களுக்கு கண் திருஷ்டி படாது. கண் திருஷ்டி பட்டதுண்டா குழந்தைங்களுக்கு கல்லுப்பு வச்சு சுற்றி போடுங்க. கல்லுப்பு வச்சு சுற்றி போடுறதுனால மட்டும்தான் உங்களுக்கு கண் திருஷ்டி போகும். அதுவும் இல்லாமல் ஒரு வயசுக்குள்பட்ட குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கற்பூரம் வச்சு சுற்றி போடக்கூடாதுன்ட்டு எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ நான் அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கல்லுப்பு வச்சு சுற்றி போடும்போது அதை வந்து ஓடுற தண்ணியிலையோ இல்லை வீட்டில் உள்ள வாஷ் பேஷனில் கூட நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். ஸோ அதோடையே அது கண் திருஷ்டி இருக்காது. இதை தான் நான் ரியானுக்கு ஃபாலோ பண்ணுறேன். ஸோ நீங்களும் அதை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அப்புறம் வந்து ஒரு மூன்று தெய்வங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் வந்திருக்கு. ஸோ வந்து நீங்கள் மூன்று பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய தெய்வங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. நீங்களும் நம்ம வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you watch பண்ணது.